அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்தியன் பாலிட்டிலேருந்து அடிப்படை உரிமைகள் பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போயிடலாமா? அடிப்படை உரிமைகளை பற்றி நம்மளுடைய இந்திய அரசியல் அமைப்பில் பகுதி 3ல் சொல்லியிருக்காங்க. சட்டப்பிரிவு 12லேருந்து 35 வரைக்கும் இதை பற்றி டீட்டெயிலாக நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. 1950 இந்திய அரசியலமைப்பு வந்தப்போ 7 அடிப்படை உரிமைகள் நம்மக்கிட்ட இருந்துச்சு. அதுக்கப்புறம் 1978ல் 44வது சட்ட திருத்தத்தின்படி அது 6 அடிப்படை உரிமைகளாக குறைச்சாங்க. அந்த நீக்கப்பட்ட சட்டப்பிரிவு என்னன்னா, சட்டப்பிரிவு 31 நீக்குனாங்க. எதுக்குன்னா, சொத்துரிமை அப்படிங்கிறத அடிப்படை உரிமையிலேருந்து எடுத்துட்டு சாதாரண உரிமையாக வச்சாங்க. அது 300Aல இருக்குது இப்போதைக்கு. இந்த அடிப்படை உரிமையை இந்தியாவோட மகா சாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. The Magna Carta of India அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அடிப்படை உரிமை அப்படிங்கிறது நம்ம இந்திய ஜனநாயகத்தை வலுப்படுத்துறதுக்கு பயன்படுது, நாட்டின் ஒற்றுமையை உயர்த்துறதுக்கு பயன்படுது, நாட்டோட மேலாண்மை அதிகாரம் நிறுவப்படுவதை, அதாவது ஒரு சர்வாதிகாரம் நிறுவப்படுவதை தடுக்கிறதுக்கான ஒரு விஷயந்தான் இந்த அடிப்படை உரிமை. ஓகேங்களா? ஸோ இந்த அடிப்படை உரிமை இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீ போய் இன்னொருத்த அடிப்படை உரிமையை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால் இது வரம்புக்கு உட்பட்டது தான் இந்த அடிப்படை உரிமை அப்படிங்கிறது. தேசிய நெருக்கடி நிலையின் போது அடிப்படை உரிமைகள் சட்டப்பிரிவான 20, 21 தவிர மற்றது எல்லாமே நிறுத்தி வைக்கப்படும். அதே மாதிரி இந்த போர், வெளிநாட்டு படையெடுப்புலாம் நடக்குதுல்ல, இப்போ இந்த சூழ்நிலையில் சட்டப்பிரிவு 19 நிறுத்தி வைக்க முடியும். சட்டப்பிரிவு 368இன் கீழ் இந்த அடிப்படை உரிமை அப்படிங்கிறது மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த கோலக்நாத் மற்றும் கேசவானந்த பாரதி வழக்குகளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அந்த அடிப்படை உரிமைகளையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம், சட்ட திருத்தத்தின் மூலம் சேஞ்ச் கொண்டு வரலாம். ஆனால் அந்த அடிப்படை கட்டமைப்பே மாறாமல் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த வழக்கில். இப்போ நம்ம ஒவ்வொரு சட்டப்பிரிவாக பார்க்க போகிறோம். சட்டப்பிரிவு 12லேருந்து 35 வரைக்கும் கவர் ஆகுதுன்னு சொல்லியிருந்தோம்ல, இப்போ ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. சட்டப்பிரிவு 14லேருந்து தான் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. சட்டப்பிரிவு 14லேருந்து 32 வரைக்கும் தான் அடிப்படை உரிமை பற்றி சொல்லியிருக்கோம். ஆனால் 32லேருந்து 35 வரைக்கும் ஒன்று இருக்குது, 14க்கு முன்னாடி ஒரு 2 இருக்குது. அதை யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, நம்ம சொல்ல போகிறோம். இப்போ சட்டப்பிரிவு 12 என்ன சொல்லுதுன்னா, அரசு என்பதன் வரையறையை சொல்லுது. அரசுனா என்ன? ஏன்னா அரசோட தன்னிச்சையான செயல்பாடுகளுக்கு எதிராக தான் இந்த அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஒரு நபரோட அடிப்படை உரிமை அப்படிங்கிறது மீறப்படுதுன்னு வச்சுக்கோங்க. அவர் யாருக்கிட்ட போய் முறையிடணும், யார்கிட்ட போய் கேட்கணும் அப்படிங்கிறத சொல்லணும்ல. நீ போய் யார்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற ஒன்று சொல்லணும். அப்போ மத்திய அரசுனா என்ன, மாநில அரசுனா என்ன, பஞ்சாயத்துனா என்ன, நகராட்சி என்ன, நீ என்ன யார் யார்கிட்ட போய் என்னென்ன கேட்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லாக இந்த சட்டப்பிரிவு 12ல் சொல்லியிருக்காங்க. சட்டப்பிரிவு 13னா என்னென்னா, இதுலேயே 11 13(1) இருக்குது, 13(2)லாம் இருக்குது. ஓகேங்களா? அடிப்படை உரிமைகளுக்கு முரணான சட்டங்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இது. அப்படின்னா என்னென்னா, அடிப்படை உரிமைகளோட பாதுகாப்பு கவசமாக இது செயல்படும். நீதி புனராய்வு அதிகாரத்திற்கு வழிவகை செய்யுது சட்டப்பிரிவு 13. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு சட்டம் இருக்குது, அது வந்து அடிப்படை உரிமை நமக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ சமத்துவ உரிமை இருக்குது, அதை பாதிக்கிற மாதிரியான சட்டங்கள் இருக்கும்ல, நம்ம சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து செல்லாது. அதே மாதிரி இதுக்கப்புறமும் அடுத்தடுத்து வர சட்டங்களும் இந்த அடிப்படை உரிமையை பாதிக்காத வகையில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லும். அடுத்தது இப்போ அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது ஒரு 6 சொன்னோம்ல, அந்த 6 வரிசையாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதில் என்னென்னா சமத்துவ உரிமை பற்றி சொல்கிறது. இந்த சமத்துவ உரிமை பற்றி ஆர்டிக்கிள் 14லேருந்து 18 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சட்டப்பிரிவு 14 என்ன சொல்லுது அப்படின்னா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின் மூலம் அனைவருக்கும் சமமான பாதுகாப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. சட்டப்பிரிவு 15 என்ன சொல்லுது? மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடத்தை வச்சுலாம் பாகுபடுத்தக்கூடாது, பாகுபாடு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. சட்டப்பிரிவு 16 என்ன சொல்லுது? பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சமமான வாய்ப்பளிக்கணும், நம்ம இடஒதுக்கீடு கொடுக்குறோம்ல அது மாதிரி. சட்டப்பிரிவு 17 என்ன சொல்லுதுன்னா, தீண்டாமையை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லுது. சட்டப்பிரிவு 18 என்ன சொல்லுது பாருங்க, இராணுவம் கல்வி சார்ந்த பட்டங்கள் கொடுப்பாங்க. இப்போ இராணுவத்தில் லெப்டினன்ட் கர்னல், ஜென்ரல் அப்படிலாம் கொடுப்பாங்க, மார்ஷல்னா ஃபீல்ட் மார்ஷல்னா. ஸோ இது மாதிரியானதும் கல்வி சார்ந்த இதில் வந்து டாக்டரு அப்படிலாம் கொடுப்பாங்களே. இந்த பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை ஒழிக்கணும். மற்ற பட்டங்கள் அப்படின்னா சண்டியரு இது மாதிரியான பட்டங்கள் இருக்கும்ல, அது மாதிரியான பட்டங்களை ஒழிக்கணும். அடுத்தது சுதந்திர உரிமை அப்படிங்கிறது ரெண்டாவது உரிமைங்க. இது ஆர்டிக்கலில் 19 to 22 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதில் 19 அப்படிங்கிறது முக்கியமானது. இந்த போர் வந்தால் மட்டும்தான் இதை நிப்பாட்டி வைக்கலாம்னு நம்ம சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் ஒரு 6 சுதந்திரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா, பேச்சுரிமை மற்றும் கருத்து தெரிவிக்கும் உரிமை, ஆயுதங்களின்றி அமைதியாக கூடும் உரிமை, சங்கங்கள் அல்லது அமைப்புகள் தொடங்குறதுக்கான உரிமை கொடுப்பாங்க, இந்தியாவின் எந்த பகுதிகளுக்கும் செல்லும் உரிமை கொடுப்பாங்க. இது வந்து முக்கியமானது. பழங்குடியினர் பகுதிகளுக்கு உங்களுக்கு வந்து செல்லணும்னா பாஸ் வாங்கணும், பட் அங்கே தங்கவே முடியாது, நீங்கள் ரிட்டர்ன் வந்தாகணும் அன்னைக்குள்ளேயே. ஓகேங்களா? ஸோ நாகாலாந்து போன்ற பகுதிகளில் இதெல்லாம் இன்னும் செயல்பாட்டில் இருக்குது. மணிப்பூர், நாகாலாந்து அப்படிங்கிற பழங்குடியினர் அதிகமாக வாழுற பகுதிகளில் இந்தியாவோட எந்த பகுதியிலையும் வசிக்கிற உரிமை இருக்குது. இதுலேயும் வந்து கண்டிஷன்ஸ் இருக்குது. அதாவது சொன்னால பழங்குடியினர் பகுதியில் போயிட்டு நீங்கள் வசிக்கலாம் முடியாது, வந்துடணும்.
எந்த தொழிலையும் செய்யும் உரிமை. இதுலேயும் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்க. நான் எல்லா தொழிலையும் செய்ய முடியாது. நீங்கள் இப்போ ஒரு ஆயுதம் விற்க முடியாது, அதுக்கு பர்மிஷன் வாங்கணும். ஏன்னா வரம்பு இருக்குது ஒவ்வொன்றுக்கும். ஒரு ப்ராஸ்டியூஷன்ஸ் இது மாதிரியான தொழிலை செய்ய முடியாது. நான் செய்கிறது தொழில் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு கட்டுப்பாடுகள் இருக்குது, தொழில்னால் என்ன அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்தது பிரிவு 20 என்ன சொல்லுது? சட்டப்பிரிவு 20 என்ன சொல்லுதுன்னா, குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான பாதுகாப்பு மற்றும் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு கொடுக்கணுங்குது. அடுத்தது பிரிவு 21 என்ன சொல்லுது பாருங்க, வாழ்க்கை மற்றும் தனிநபர் சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு கொடுக்குது. வாழ்க்கை வாழறதுக்கும் தனிநபர் சுதந்திரத்துக்கும் கொடுக்குது. தனிநபர் சுதந்திரம்னா என்ன? நான் எனக்கு அடிப்படை உரிமை இருக்குங்கிறதாக நான் போய் ஒருத்தன் காதில் கத்த முடியாது. ஓகேங்களா? அப்போ அவருக்கான ஒரு சுதந்திரம் இருக்குல்ல, அதையும் பாதுகாக்கணும். உன்னோட உரிமையை வச்சு அடுத்தவன் உரிமையை பாதிக்கக்கூடாதுங்கிற மாதிரியான கான்செப்ட் அது. பிரிவு 21A இதில் தொடக்க கல்வி பெறும் உரிமை. ஸோ 6லேருந்து 14 வயது வரைக்கும் இருக்கிறவங்க தொடக்க கல்வி கற்றுக்கிறதுக்கான உரிமை இது. அடுத்தது பிரிவு 22 என்ன சொல்கிறாங்க? சில வழக்குகளில் கைது செய்யப்படுவதற்கும் மற்றும் காவலில் வைக்கப்படுவதற்கும் எதிரான பாதுகாப்பு. சம்மந்தமே இல்லாமல் போய் கைது செஞ்சுட்டு சிறையில் அடைச்சி வைப்பாங்கல்ல, அது மாதிரியான இதுக்கான ஒரு பாதுகாப்பை கொடுக்கறதுக்கு தான் இது. அடுத்தது 3, சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இது ஆர்டிக்கல் 23லேருந்து 24 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பிரிவு 23 என்ன சொல்கிறாங்கன்னா, கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை இது தடுக்குது. புரியுதுங்களா? கட்டாயமாக வேலை செஞ்சாகணுங்கிறதையோ கொத்தடிமை முறையாக இருப்பாங்க. இப்போ ஆனால் குறைஞ்சிருச்சு கொத்தடிமை முறை, தென் தமிழகத்தில் கொஞ்சம் இருக்குது இன்னமும். மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுக்கிறது தான் இதோட நோக்கம். அடுத்து பிரிவு 24 என்ன சொல்லுதுன்னா, தொழிற்சாலைகள் மற்றும் அபாயகரமான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுக்கணும். அதாவது 14 வயதுக்கு உட்பட்டோருக்கு வேலை செய்யக்கூடாதுங்கிறது தான். நாலாவது உரிமை என்ன சொல்லுது பாருங்க, சமய சுதந்திர உரிமை அப்படிங்கிறது. ஆர்டிக்கல் 25லேருந்து 28 வரைக்கும் இது சொல்லுது. பிரிவு 25 என்ன பண்ணுதுன்னா, எந்த ஒரு மதத்தையும் நீ கும்பிடலாம், அதை ஃபாலோ பண்ணலாம், அதை அடுத்தவங்களுக்கு பரப்பலாம் அப்படின்னு ஒரு உரிமை ஒன்று கொடுக்குது. சட்டப்பிரிவு 26 என்ன பண்ணுதுன்னா, சமய விவகாரங்களை நிர்வகிக்கலாம், நீ வந்து தலைமையேற்று அதை வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுது. பிரிவு 27 என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் ஆதரிக்க வரி செலுத்துறது சுதந்திரம் கொடுக்குது. இப்போ முஸ்லீம் காலத்தில் இந்த ஜிசியா வரியெல்லாம் போட்டாங்கல்ல, ஸோ அது மாதிரி வரி கிடையாது, எல்லாத்துக்குமே சுதந்திரம். நீ எதை வேணாலும் ஆதரிக்க உனக்கு வரி செலுத்துவதிலிருந்து சுதந்திரம் கொடுக்குறோம். அடுத்து பிரிவு 28, மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு அல்லது போதனைகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உனக்கு உரிமை கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? இப்போ ஒரு கல்வி நிறுவனங்களில் இப்போ கிறிஸ்டியன் ஸ்கூல் இருக்குன்னா அங்கே ஒரு ப்ரேயர் நடத்துவாங்க, அதில் போய் நீ கலந்துக்காமல் கூட இருக்கலாம், அது உன்னுடைய விஷயந்தான், நீ கலந்துக்கணும்னு கட்டாயம் கிடையாது எங்கேயுமே.
ஆனால் இராணுவத்தில் இப்போ கலந்துக்கலன்னு சொல்லி 2 பேரை சஸ்பெண்ட் பண்ணல, நீக்கிட்டாங்க ஃபுல்லாகவே. அடுத்தது கல்வி மற்றும் கலாச்சார உரிமை, ஆர்டிக்கல் 29, 30 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சட்டப்பிரிவு 29 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு இது வந்து முக்கியத்துவம் கொடுக்குது. சட்டப்பிரிவு 30 சிறுபான்மையினோட கல்வி நிறுவனங்களை நிர்வகிக்கும் உரிமையும் அவங்களுக்கு கொடுக்குது. புரியுதுங்களா? சிறுபான்மையினாக இருந்தாலும், அது முஸ்லீமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, கிறிஸ்டியன், முஸ்லீம் இவங்கெல்லாம் கல்வி நிறுவனங்களை நிர்வகிக்கிற உரிமையும் அவங்களுக்கு இருக்குது. அவங்களுடைய எழுத்து மொழியை பாதுகாக்கிறதுக்கான உரிமையும் அவங்கக்கிட்ட இருக்குது. சட்டப்பிரிவு 29 மூலமாக, 30 மூலமாக கல்வி நிறுவனங்கள் தொடங்கலாம். அரசியலமைப்பு தீர்வு, இதுதான் முக்கியமானது. இதைத்தான் வந்து இந்திய அரசியலமைப்போட ஆன்மா, இதயம்லாம் அம்பேத்கர் சொன்னார். என்னன்னா சட்டப்பிரிவு 32 தான். ஏன்னா தனிநபர் அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது அதை நீதிமன்றத்தில் போய் கேட்டு, ஏன்னா இப்போ நான் உன்னை அடிப்பேன் நாங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. நீ என்னை அடிச்சின்னா நான் போய் ஒரு எனக்கு கோர்ட் இருக்குது, நான் போய் அங்கே போய் என்னுடைய உரிமையை நான் கேட்டுட்டு வருவேன், எனக்கான பாதுகாப்பை அங்கே வாங்கிட்டு வருவேன் அப்படிங்கிறது தான் இது. யாராக இருந்தாலும் கவர்மெண்ட்டே நம்மளை செஞ்சால் கூட நம்ம வந்து அதுக்கான இதை பண்ணிக்கலாம். கவர்மெண்ட்டுக்கு எதிரான சில விஷயங்களை பண்ணிக்கலாம் இது மூலமாக. என்ன இதில் வந்து இருக்குன்னா, ஒரு 5 வகையான ஆணைகளை நீதிமன்றம் நமக்கு பிறப்பித்து நமக்கு உண்டான நன்மையை கொடுக்கும். ஆட்கொணர்வு நீதி பேராணை, ஹேபியஸ் கார்பஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பாபநாசம் படத்தில் பார்த்துருப்பீங்க. ஒரு ஆள் தொலைஞ்சி போனால் ஆட்கொணர்வு மனு போட்டாங்கன்னா அந்த ஆளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும். இப்போ இல்லீகல் கஸ்டடியிலலாம் வச்சுருப்பாங்க போலீஸ்காரங்க, அவங்களெல்லாம் நீதி பேராணை இந்த ஆட்கொணர்வு போட்டோம்னா கொண்டு வந்து நிப்பாட்டி ஆகணும். அடுத்தது கட்டளையிடும் நீதி பேராணை. கட்டளை, இதை நீ செஞ்சாகணும் அப்படின்னு கோர்ட்டு சொல்லும். இவனுக்கு இதை பண்ணிகிட்டு இருக்க, நீ இவனுக்கு இதை பண்ணி ஆகணுங்கிற ஒரு இழப்பீடு மாதிரியான சில விஷயங்கள் நிறைய பண்ணலாம். அது மாதிரி தடை உறுத்தும் நீதி பேராணை. தடை உறுத்தும்னா ஸ்டே ஆர்டர் வாங்குற மாதிரி, ஓகேங்களா. அடுத்தது தகுதி முறை. இதை பற்றி நான் டீட்டெயிலாக நீதி பேராணைகள்னு ஒரு வீடியோ போடுறேன், ஓகேவா. ஆல்ரெடி போட்டிருக்கேன், பட் அது ரொம்ப பழைய வீடியோ ஆனதால் நிறைய பேர் பார்க்கல. புதுசாக நான் நீதி பேராணைகள் அப்படிங்கிற விஷயத்தை நான் போடுறேன் தனியாகவே. தகுதி முறைனா இப்போ ஒருத்தன் படிச்சிருக்கான்னா நீ அந்த போஸ்ட்டுக்கு வேல்யூபிளா, நீ என்ன படிச்சிருக்க அப்படிங்கிறத கேட்கலாம். இப்போ நம்ம ஐஜிலாம் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்களா அது மாதிரியானதுன்னு வச்சுக்கோங்க. நெறிமுறைப்படுத்தும் நீதி பேராணை, ஓகேங்களா. ஸோ சரியான வழிகளை என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியானது. அடுத்தது பிரிவு 33. இந்த 33 என்ன சொல்லுதுன்னா, இராணுவம் போலீஸ் உரிமைக்கான கட்டுப்பாடு. அப்போ தான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியும். அவங்களுக்கான ஒரு உரிமை இது. அவங்க என்னென்னலாம் பண்ணலாம். எனக்கு அடிப்படை உரிமை இருக்குங்கிறதால நான் போய் அவனை நோண்ட முடியாது போலீஸை, அவன் அடித்து என்னை வந்து தவிடு திங்க விட்டுருவானுங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்த பிரிவு 34, இராணுவ ஆட்சியின் போது உரிமை கட்டுப்பாடு. இராணுவ ஆட்சி ஒரு பகுதியில் இருக்குது, இது வந்து போர் சூழல்லாம் வராது. இராணுவ ஆட்சி ஒரு பகுதியில் இருக்குன்னா அங்கே என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்குமோ அதை பற்றி சொல்கிறது, அவங்களுக்கு உண்டான உரிமை கட்டுப்பாடை பற்றி சொல்கிறது அந்த நேரத்தில்.
பிரிவு 35 என்ன சொல்லுதுன்னா, அடிப்படை உரிமைகளுக்கான சட்டங்களை நாடாளுமன்றமே இயற்றணும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது. அடிப்படை உரிமைகளுக்கான சட்டங்களை நாடாளுமன்றம் எப்படி இயற்றுது அப்படிங்கிறது மாதிரி. அது ஏன்னா இப்போ நம்ம மேலே சொன்ன எல்லாத்தையுமே இந்த பிரிவு 35 வச்சு தான் நம்ம அதை வந்து ஒரு சட்டமாக கொண்டு வர முடியும். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் சொல்லுது. ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.